எங்கள் ராஜாவே, நாங்கள் போற்றிடுவோம் உந்தன் கண்மலையும் நீ. வருடங்களை உமது கிருபையினால் நடந்தோம். இனி வரும் நாட்களெல்லாம் மகிமையிலே காண்போம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் தேவனே, எங்கள் ராஜாவே, நாங்கள் போற்றிடுவோம் உந்தன் கண்மலையும் நீ. எங்கள் தேவனே, எங்கள் ராஜாவே, நாங்கள் போற்றிடுவோம் உந்தன் கண்மலையும் நீ. அக்கினியில் நடந்து வந்தோம், சேதமொன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், போகவில்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு நீங்க போகவும் இல்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு நீங்க போகவும் இல்லையப்பா. எங்கள் தேவனே, எங்கள் ராஜாவே, நாங்கள் போற்றிடுவோம் உந்தன் கண்மலையும் நீ. எங்கள் தேவனே, எங்கள் ராஜாவே, நாங்கள் போற்றிடுவோம் உந்தன் கண்மலையும் நீ. வருடங்களை உமது கிருபையினால் நடந்தோம். இனி வரும் நாட்களெல்லாம் மகிமையிலே காண்போம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் தேவனே, எங்கள் ராஜாவே, நாங்கள் போற்றிடுவோம் உந்தன் கண்மலையும் நீ. எங்கள் தேவனே, எங்கள் ராஜாவே, நாங்கள் போற்றிடுவோம் உந்தன் கண்மலையும் நீ. எங்கள் தேவனே, எங்கள் ராஜாவே, நாங்கள் போற்றிடுவோம் உந்தன் கண்மலையும் நீ. தேவனே, எங்கள் ராஜாவே, நாங்கள் போற்றிடுவோம் உந்தன் கண்மலையும் நீ. ஆவியானவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் இயேசுப்பா. நாங்கள் அக்கினியில் நடக்கிற பொழுது ஆண்டவரே, நாங்கள் ஆறுகளை கடக்கிற பொழுது ஆண்டவரே, நாங்கள் மலைகளில் வரும்போது ஆண்டவரே, எங்களுக்கு எவ்வளவோ ஆபத்துக்கள் வந்திருக்கிறது, எவ்வளவோ விபத்துக்கள் வந்திருக்கிறது, எவ்வளவோ போராட்டங்கள் வந்திருக்கிறது, எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கிறது. ஆனால் எல்லாத்திலிருந்தும் ஆண்டவரே, எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும், எல்லா விதமான ஆண்டவரே பலவீனத்திலிருந்தும் எங்களுக்கு ஒரு விடுதலையை நீர் கொடுத்திருக்கிறீர்.
ஆமென், ஆமென். இந்த ஆராதனையை குறித்து முதலாவது செலுத்த உற்சாகமாக இந்த கர்த்தர் சமூகத்தில் முதலாவது காணப்பட்டோம். உண்மையாகவே இந்த புதிய வருடத்துல முதலாவது வாரம் கர்த்தர் சமூகத்தில் வரத்தக்கதாக தேவன் கொடுத்த மேலான கிருபைகளுக்காக ஒரு விசை நாங்கள் கரங்களை தட்டி முதலாவது கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த புதிய வருடத்தில் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்புடன் யாவரையும் வரவழைக்கிறோம். இந்த நாட்கள் நாங்கள் யாவரும் கண்களை மூடுவோம். நாங்கள் விண்ணப்பத்துக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். விசேஷமாக எங்களோட குடும்ப வாழ்க்கையிலும் எங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையிலும் எங்களுக்கு முக்கியமானது ஜெபம். இந்த ஜெபம் இல்லாவிட்டால் இந்த ஓட்டத்தை நாங்கள் கடைசி மட்டும் ஓட முடியாது. ஆனபடியால் இந்த புதிய வருடத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். கர்த்தருடைய சமூகத்தில் நாங்கள் பலவிதமான தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக நாங்கள் பிலிப்பியர்ல பார்க்கிறோம். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடும் கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் விண்ணப்பங்களாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி, மனுஷனுக்கல்ல நாங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்த வேணும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனபடியால இந்த புதிய வருஷத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். விசேஷமாக தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலையும் நாங்கள் ஜெபத்தை இழந்து போகாதபடி இந்த நாட்களில கர்த்தருடைய சமூகத்தில நாங்கள் போராடி ஜெபிக்கத்தக்கதான ஒரு ஜெபத்தின் ஆவியை இந்த நாட்களில கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தரும்படியாக நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஒவ்வொருவரும் வாய்களை திறந்து அபிஷேகத்தோடு நாங்கள் ஜெபம் பண்ணி கொள்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உற்சாகமாக நாங்கள் ஜெபம் பண்ணி கொள்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த நாட்கள் புதிய வருஷத்தை நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம் ஆண்டவரே. புதிய நாளில வந்திருக்கிறோம், புதிய வருடத்துக்குள்ள வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த புதிய வருஷத்துல நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாக இந்த நாட்களில் அப்பா எங்களுக்கு ஜெபம் மிக அவசியமா இருக்கிறது. ஜெபம் எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையில முக்கியமா இருக்கிறபடியால உண்மையாவே இந்த நாட்களில் நாங்கள் ஜெபத்தை நாங்கள் எல்லாவற்றையும் கேட்டு பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்ய தேவன் எங்களை ஸ்தோத்திரிக்கிறோம். அபிஷேகத்தோடு நாங்கள் ஜெபம் பண்ணி கொள்வோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
செய்கிறதான காரியம் என்ன தெரியுமா? அவிவிசுவாசம். எங்களோட வாழ்க்கையில நாங்கள் வைத்திருக்கிறதான அவிவிசுவாசம் தேவனுடைய கிருபைகளை, அதாவது தேவனுடைய கிரியைகளை செய்ய முடியாதபடிக்கு போய்விடும். ஏனென்றால் இயேசு வந்து ஒரு இடத்துக்கு அற்புதம் செய்யறதுக்கு போற அந்த இடத்துல அற்புதம் செய்ய போய்க்குள்ள அவர் சொல்ற அந்த ஜனங்களின் அவிவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அநேக அற்புதங்களை செய்யக்கூடாமல் அந்த இடத்துல இருந்து போயிட்டார். ஏனென்று சொன்னால் தேவனுடைய விசுவாச, தேவன் மேல நாங்கள் வைத்திருக்கிற விசுவாசத்தை நிறைவேற்ற முடியாதபடிக்கு பிசாசானவன் என்கிற வாழ்க்கையில அவிவிசுவாசம் என்றதான விதையை விதைச்சிருக்கான். எங்களோட குடும்பத்துல நாங்கள் சமாதானம் இல்லாமல் போறதுக்கான காரணத்தை நாங்கள் தேடி பார்த்தோம்னு சொன்னா ஒரு அவிவிசுவாசத்துல ஒரு பக்கமா இருக்கும். எங்களோட ஊழியத்துல ஒரு வளர்ச்சி இல்லாததுக்கு காரணம் இந்த அவிவிசுவாசமா இருக்கலாம். எங்களோட வேலையில ஒரு உயர்வு இல்லாததுக்கான காரணம் ஒரு அவிவிசுவாசம் உள்ளதான ஒரு தன்மையாக இருக்கலாம். ஆவியானவர் உங்களோட கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்க சரி, நீங்க உங்களை ஆராய்ஞ்சு பாருங்க. எங்களோட வாழ்க்கையில நாங்கள் எதை இழக்கிறோமோ அதை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அதுதான் உண்மை. எதை இழக்கிறோமோ, விசுவாசத்தினால நாங்கள் எதை இழக்கிறோமோ அதை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அது எந்த வாழ்க்கையில நடந்திருக்கு. நான் முதல் கொஞ்ச நாளுக்கு முதல் என்ன, நான் சும்மா ப்ராக்டிக்கலாக தான் கதைப்பேன். எந்த வாழ்க்கையில நான் முதல்ல என்ன செய்யறேன்னா, இந்த ஒரு உடுப்பு பிஸ்னஸ் ஒன்று செஞ்சுட்டு இருந்தேன். நான் கொழும்புல வெள்ளவத்தில் பாச முரளியோட இருக்கல நான் என்ன அந்த உடுப்பு பிஸ்னஸ், அதை வந்து உடுப்பு வந்து போயிட்டு போயிட்டு கொடுக்குறது, அதுதான் என் பிஸ்னஸ். அப்போ ஒருக்கா ஒருத்தர் கேட்டார், எனக்கு ஒரு 200 ரூபா 100 சரம் வேணும்னு சொல்லி கேட்டார். ஒரு சாரம் வேணும்னு. அப்போ அதில் விலை வந்து ஒரு 150 ரூபா தான். அப்போ அதை நான் வாங்கி கொண்டு போய் நான் கொடுத்தேன்னா நான் 200 ரூபாய் கொடுப்பேன். நான் அது எந்த மாற்றம் இல்லை. ஒருத்தர் சொன்னேன் வேணுமென்று. அதில் என்ன ஆகுதுன்னா பக்கத்து கடைக்காரங்க ரெண்டு பேரும் சண்டை. முதல் கடையில் அப்போ நான் போயிட்டு தேடி திரிஞ்சு அடிக்கிறதானே, நான் போயிட்டு பக்கத்து கடைக்காரரோட டீல் ஒன்று வச்சேன். அண்ணா நான் இப்படி எனக்கு ஒரு 200 சாரம் வேணும், எவ்வளோ அது தருவீங்க? தம்பி 150 ரூபாய்க்கு தரேன். ஓகே ரைட், 150 ரூபாய்க்கு எடுத்துட்டேன். இந்தியாவில் கடையில் வந்து கேட்டேன், உங்களுக்கு எத்தனை சாரம் வேணும்? ரெண்டு பேரும் சண்டை. அப்போ அவர் சொன்னார், எனக்கு இப்படி குறிப்பிட்ட 150 அவர் சொன்னார். அப்போ நான் சொன்னேன் ஓகே நான் தரேன், நான் 250 ரூபா படி தரேன், ஓகேன்னு கேட்டேன். அப்போ ஓகே எல்லாம் பேசியாச்சு. அப்போ எனக்கு சரியான இது எனக்கு அந்த விலைகள் எனக்கு சரியாக நினைவு இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 20,000 ரூபாய் எனக்கு லாபம் வரும். அதில் இப்படி எடுத்து இப்படி கொடுக்குறது தான் வேலை. இப்படி இப்படி நான் அதை எடுத்து இப்படி கொடுக்குறது மட்டும்தான் எனக்கு வேலை. நிறைய நேரமும் போகாது, எனக்கு காசும் இருந்தது, அதை வாங்கக்கூடிய பணமும் இருந்தது. அப்போ எல்லாம் ஓகேன்னு சொல்லி நான் பில்லெல்லாம் போட்டு எல்லாம் சரியென்ற அவர் சொன்னார், தம்பி நீங்கள் சனிக்கிழமை தான் அதை கொண்டு வந்து தரணும், எங்களுக்கு மற்ற நாள்லாம் சரியான பிஸி, அப்போ நீங்கள் சனிக்கிழமை கொண்டு வந்து இதை நீங்கள் எனக்கு தரணும். அப்போ சனிக்கிழமை கூட சர்ச்சில் உபவாச ஜெபம். அப்போ நான் உடனே பார்த்தேன், இதை எடுத்து கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு சர்ச்சுக்கு போகும்போது எனக்கு மண்டை டக். அப்போ அந்த பிஸ்னஸ் பண்ணக்குள்ள மண்டை டக் வித்தியாசமாக எல்லாம் வேலை செய்யும். எப்படின்னா காசாகிறேன்னு தான் யோசிப்பேன். நான் டக்குன்னு ஒரு ஓகே டக்குன்னு தூக்குறோம், அங்கே கொடுக்குறோம், போகிறோம். பிறகு யோசித்தேன், என்ன ஒருக்கா நான் இந்த ஆண்கள் ஜெபம் 3 பேர் தான் இருந்து நாங்கள் ஜெபிக்கிறது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, 3 பேர் தான் நாங்கள் அதில் இருந்து பெரும்பாலும் ஜெபிப்போம் ஆரம்பத்தில். அந்த ஆண்கள் ஜெபத்துக்கு நான் வராமல் சர்ச்சுக்கு அடுத்த நாள் கிட்டாருக்காக நான் ஒரு கிட்டார் அளவில் நான் வெளியில் போயிட்டேன். பாஸ்டர் சொன்னார், நீ ஊழியத்தை விட்டே போகண்டே சொல்லிட்டேன். அவர் சொன்னார், எந்த ஜெபத்திலையும் ஒரு சின்ன இது இருந்தால் கூட அந்த சர்ச்சில் இருக்காட்டிக்கு அவர் அவ்வளவு கண்டிப்பாக நடத்துவார் அவர். அப்போ நான் என்ன, எனக்கு அது டக்குன்னு உடனே நினைவுக்கு வந்துட்டு நான் பார்த்தேன், சரி இந்த 20,000 தானே போயிட்டு போகுதுன்னு நான் அதை மைண்டே பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். அதை ஞாயிற்றுக்கிழமை சிஸ்டர் எனக்கு ஒரு ஐஃபோன் ஒன்று கொண்டாந்து தந்தார். கிட்டத்தட்ட ஒரு 55,000 60,000 தருவார். அது என்கிட்ட போனே இல்லை. அப்போ நான் அதை ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு இது கிடைச்சதுக்காக இல்லை, நான் தேவனுக்காக இழக்கிறத கர்த்தர் எனக்கு இரட்டிப்பாக தருவார். ஆமென், ஹல்லேலூயா. நாங்கள் கர்த்தருக்காக நாங்கள் விசுவாசத்தை நிமித்தம் நாங்கள் எதை இழக்கிறோமோ அதுக்குரியதான பிரதிபலனை கர்த்தர் கட்டாயம் அவர் தந்தே தீருவார். இந்த விசுவாசம் வந்துங்கிற வாழ்க்கையில வந்து எப்படி வருது, என்ன மாதிரி இருக்குது? 4ஆம் அதிகாரம் 46வது வசனம், யோவான் 4:46 டக்குன்னு வாசிங்க. இந்த விசுவாசத்தை நான்
ஏழைகளின் தேவனே, எளியோனின் நாதனே, திக்கற்ற பிள்ளைகளின் தேவனே, ஏழைகளின் தேவனே, எளியோனின் நாதனே, திக்கற்ற பிள்ளைகளின் தேவனே, தேவா உம் நாமத்தை பாடி புகழுவேன், ஆனந்தம் ஆனந்தமே. நீ செய்த நன்மைகள் ஆயிரம் ஆயிரம், ஆனந்தம் ஆனந்தமே.
ஆண்டவருடைய சமூகத்துல நாங்கள் ஜெபம் செய்து கொண்டிருப்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இந்த 2025ஆம் ஆண்டுல ஒரு புதிதான விசுவாசத்துக்குள்ளாக, புதிதான நடத்துக்குள்ளாக ஆண்டவர் எங்களை கொண்டு செல்ல போறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு ஒரு நிமிஷம் நன்றி சொல்லுவோம். ஹல்லேலூயா, praise God. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். அப்படியே கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்து கொண்டிருப்போம். எங்களை எப்பொழுதும் கொண்டு போல நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட மதிய பொழுதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர், இந்த நாளும் எங்களை புடமிட்டிருக்கிறீர் சுவாமி. ஆண்டவரை நேர்த்தி கிரமமாய் நடத்தியிருக்கிறீர். வார்த்தைகளை கேட்டவர்கள் கேட்டவனும் அல்ல, சுமந்து செல்ல போகிறார்கள். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நீர் கூட இருந்து நடத்துவீராக. மறுவரை ஆண்டவரே, மறுவாரத்திலே இந்த இடத்திலே கூடும் வரைக்கும் அநேகரை இன்னும் முகமுகமாய் பார்க்க நீர் உதவி செய்தருளும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து, இந்த குடும்பங்களை ஆசீர்வதித்து, பிள்ளைகளை ஆசீர்வதித்து, வீடுகளை ஆசீர்வதித்து, இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அப்படி ஆத்துமா கேட்டுடுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் இன்றும் என்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாயத்தில் வந்து அழைத்துச் செல்லும் வரை உங்களுடைய வழிநடத்தலுடைய சமாதானம் உங்களை யாவரோடும் கூட இருந்து நடத்துவதாக. ஆமென். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.